வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று இலங்கை வருகின்றார். இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நாளை காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஏனைய பல தரப்பினருடனும் கலந்துரையாடல்களை நடத்துவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புகளின் போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் ஆகியவை ஏற்படுத்திக் கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதிகள் இன்று மாலை 6 மணிக்கும் இரவு 10 மணிக்கும் இடையில் அவ்வப்போது மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளைய தினம் கொழும்பு காலி முகத்திடலில் சுதந்திர சதுக்கம், பத்திரமொழி ஆகிய பகுதிகளில் பாதைகள் இடைக்கிடையில் மூடப்படும் என்றும் போக்குவரத்து காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். வழிக்கடை போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட சத்சர நிமேஷ் என்ற 25 வயது இளைஞன் கடந்த 1ஆம் திகதி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் நிலையத்தில் சித்திரவதை செய்யப்பட்டமையே குறித்த இளைஞனின் மரணத்துக்கு காரணம் என்று அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பதுளையை சேர்ந்த இளைஞர் ஒரு தனியார் வைத்தியசாலையில் பணிபுரிந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. வழிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்ட நாளில், அதாவது 1ஆம் திகதி, குறித்த இளைஞன் தனது தாயாருக்கு தொலைபேசி வாயிலாக போலீஸ் அதிகாரிகளால் துன்புறுத்தப்படுவதாக தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக சிறை கைதிகள் உரிமைகள் பாதுகாப்பு குழுவின் நிர்வாக இயக்குநர் சட்டத்தரணி சேனக பிரேரா விசாரணையை நடத்தக்கோரி போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளனர். அதன்படி குறித்த கடிதத்தில் இளைஞனின் தாயார் மற்றும் பிற தகவலின்படி இந்த இளைஞன் போலீஸ் காவலில் இருந்தபோது பல்வேறு சித்திரவதைகளுக்கு ஆளாகியுள்ளார். அதாவது ஏப்ரல் 2ஆம் திகதி அந்த இளைஞன் இறந்துவிட்டதாக தாய் அறிந்துள்ளார். இளைஞனின் தாய் போலீஸ் நிலையத்துக்கு வந்தபோது உடல் ஏற்கனவே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. மேலும் விசாரணையில் அந்த இளைஞன் அணிந்திருந்த ஆடையை கூட போலீசார் மறைத்து வைத்திருந்தனர். ஆடை குப்பை தொட்டியில் வீசப்பட்டிருந்தது. உயிரிழந்த இளைஞன் பயன்படுத்திய தொலைபேசியும் அளிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் ஏதோ மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை குறிக்கின்றது.
2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் போத்தல் குடிநீருக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயம் செய்யும் வர்த்தமானி அறிவித்தலை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. மியன்மார் நாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 7.7 பதிவான இந்த பயங்கர நிலநடுக்கம் தலைநகர் நோபிடா, மண்டேலா ஆகிய நகரங்களின் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதேபோல் மியன்மாரில் அண்டைய நாடான தாய்லாந்திலும் கடந்த வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கம் கடும் சேதங்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன. மியன்மாரில் இடிந்து விழுந்த கட்டிடங்களுக்குள் இருந்த குவியல் குவியலாக உடல்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மியன்மார் நிலநடுக்கத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 3145 அதிகரித்துள்ளது. 458 பேர் காயமடைந்துள்ளனர். 221 பேர் மாயமாகி உள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஐஸ்லாந்தில் நேற்றிரவு திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.1 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. ஐஸ்லாந்து ரிச் கடல் பகுதியில் நேற்றிரவு 7:39 மணியளவில் திடீரென பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 52.85 டிகிரி வடக்கு அட்சரேகையிலிருந்து 32.05 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் பற்றி மற்றும் பாதிப்பு குறித்தும் எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. IPL தொடரின் 15வது லீக் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் சன்ரைஸ் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெறுகின்றது. நாணய சுழற்சியில் வென்ற சன்ரைஸ் ஹைதராபாத் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 200 ஓட்டங்களை பெற்று சன்ரைஸ் அணிக்கு 201 என்ற வெற்றி இலக்கை நிர்ணயித்தது. வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய சன்ரைஸ் அணி 16வது ஓவர் நிலவில் 120 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திச விகாரை தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பங்கு பெற்றுள்ளதுடன் தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் நாக விகாரையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, சர்வ மத தலைவர்கள், புத்திஜீவிகள் மற்றும் காணி உரிமையாளர்கள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். இருந்த போதிலும் கலந்துரையாடலின் இடையே நீதியமைச்சர் தேர்தலை காரணம் காட்டி பின்வழியால் வெளியேறினார். அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த காணி உரிமையாளர்கள்,
கூட்டம் ஒன்று. என்னுடைய பெயர் திருவரங்கன். நான் காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணியினுடைய ஒரு உறுப்பினரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் இருக்கிறேன். இன்றைக்கு இந்த ஒனூர் என்ற அமைப்பு, அதாவது தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் என்ற அந்த அமைப்பு, நிதியமைச்சின் கீழே வார அந்த அமைப்பினால் ஒரு கலந்துரையாடல் நாகவிகாரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. தையிட்டியில் இருந்து அங்கே இருக்கின்ற அந்த விகாரை கட்டுப்பட்டதன் காரணமாக காணியினை இழந்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு கலந்துரையாடலாக தான் இது அது நடைபெறுகிறது. அது அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது என்பதை பற்றிய ஒரு கலந்துரையாடலாக இது நடக்குது. இந்த கலந்துரையாடலில் சர்வ மதங்களையும் சேர்ந்த பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதே நேரம் அந்த காணியில இழந்த மக்களும் அதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் ஆரம்பத்தில் நீதி அமைச்சரும் பிரதி அமைச்சர், நீதித்துறைக்கான பிரதி அமைச்சரும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பத்தில் தாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு சுமூகமான முறையில் தீர்க்க வேணும் என்பதில் தாங்கள் முக்கியமாக இருக்கிறோம் என்பதை சொல்லியிருந்தார்கள். யாரும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் அமைச்சர்கள் போனது போகாது என்றதுக்கு அப்பால இதில் அரசாங்கம் எவ்வளவு தூரம் பற்றுறுதியாக இந்த பிரச்சனையை தீர்க்க இருக்கின்றதான் எங்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான கேள்வி. என்ன அரசாங்கம் அப்போ அவர்கள் சொன்ன காரணம் தாங்கள் தொடர்ந்து இதில் இருக்க இல்லாததுக்கு தேர்தல் என்ற காரணத்தை தான் சொன்னவர்கள். அவர்கள் தாங்கள் நீதியை கொடுக்க மறுக்கிறதால இருக்கையில்லை என்று சொல்ல இல்லை. ஆனால் என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வந்தும் இந்த பிரச்சனைகள் இலகுவாக தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள், நீதி எந்த பக்கம் இருக்கின்றதில் எங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவு இருக்குது. ஆனால் அதை ஏன் இன்னும் செய்ய முடியாமல் இருக்கிற அந்த அரசியல் வில் அவர்களிடம் இல்லாமல் இருக்குது. அரசியல் என்ன சொல்கிற ஒரு முன்முனைப்பை வைக்க அவர்கள் தயங்குகிறார்கள். அந்த தயக்கத்தோடு இருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்காது. ஆகவே அந்த தயக்கத்தை நீக்கி வெளியில் வர வேணும். அது
நாங்கள் அவை இந்த கொப்பிகள் வந்து அவர்களிடம் பாரம் கொடுத்திருக்கிறோம், பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அவர்கள் அந்த விகாராதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அது முடிவடைந்த நிலையில் இன்று மாலை 3 மணியளவில் நாகவிகாரை, இந்த ஆரியகுள நாகவிகாரையில் இன்னும் ஒரு சந்திப்பு நீதி அமைச்சர் அவர்களுடன் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்ப எங்களுக்கு கூறப்பட்ட விடயம், இந்த நீதி அமைச்சரினூடாகத்தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த நீதி அமைச்சரின் கூட்டத்தில் உங்களது உறுதிகள் ஆராயப்பட்டு ஒரு சாதகமான பதில் வழங்கப்படுவதாகத்தான் எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. வந்த இடத்திலே அந்த நீதியமைச்சர் தனது தலைமை உரையோ அந்த உரையினை ஆற்றிய உடனே இது தேர்தல் காலமாகையால் தாங்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க முடியாது என கூறி அந்த இடத்தை விட்டு அகன்றிருந்தார். மீண்டும் நாங்கள் இன்று விடிய காலமாக சந்திச்சிருந்த அதே குழுவினருடன் தான் எங்களது பேச்சுகளை ஈடுபட வேண்டிய ஒரு நிலைமை இருந்திருந்தது. ஆனால் தேர்தல் காலம் என்று தெரிந்தும் இந்த கூட்டத்தை நடாத்தி இந்த பிரச்சனையின் முக்கியத்துவம் காரணமாகத்தான் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம் என்று தான் எங்களுக்கு கூறியிருந்தார்கள். நாங்களும் ஏற்றுக்கொண்டிருந்தோம். ஆனால் எங்களது பாதிக்கப்பட்ட தரப்பில் இருந்த வேட்பாளர்கள் உள்ளே பாதிக்கப்பட்ட
வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாகவும் ஒருங்கிணைந்தும் விரைவாகவும் செலவு செய்வது தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களுக்கும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன் திலகநாதன் ஆகியோரும் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தலைமையிலான மாகாண திணைக்கள தலைவர்களுக்கு இடையிலான விசேட கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
நாங்கள் இப்போ நீங்கள் பொய்க்கிட்டு இல்லை, புலனாய்வுத்துறை நிறைய போட்டிருக்கிறோம்.
சொசைட்டிக்குள்ளால.
சரிதானே? அப்ப அப்படி நடக்குது. ஆனா குடிபட்டா எந்த வித தயவு தாட்சணியமும் இருக்காது. அது எந்த உயர் பதவி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஊழல் இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கோம்.
අපි කාටවත් අපි කෝල් කරලා අපි කාටවත් ටෙන්ඩර් දෙන්න, බිල් දෙන්න කියලා අපි කාටවත් කියන්නේ නැහැ කියලා වගකීමෙන් කියනවා.
நாங்கள் பொறுப்பாக சொல்கிறோம்.
பரந்தன் ரசாயன தொழிற்சாலை இராணுவத்தினரிடம் வசமிருந்த 15 ஏக்கர் காணி இராணுவத்தினரால் பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. பரந்தன் ரசாயன தொழிற்சாலையின் 15 ஏக்கர் காணி தொடர்ந்து இராணுவத்தினரிடமிருந்து நேற்றைய தினம் குறித்த காணி கண்டாவளை பிரதேச செயலாளர் தா. பிருந்தகரனிடம் 553வது படைப்பிரிவின் நிர்வாக அதிகாரியினால் நேற்றைய தினம் கையளிக்கப்பட்டது. மட்டக்களப்பில் CID நிதி மோசடி பிரிவினரால் கைது செய்யப்பட்ட தமிழர் விடுதலை கூட்டணியின் முன்னாள் தலைவர் அருண் தம்பிமுத்துவை 3,28,00,000 ரூபாய் பெறுமதியான இரு ஆட்பிணையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் பிணையில் விடுவித்திருந்தது.
கைது செய்த பின் இன்று நீதிமன்றத்தில் என்னை ஒப்படைத்த பொழுது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கு என்பது.
கிளிநொச்சி தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கும் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகளுக்கும் இடையில் தொடர்ச்சியாக முருகல் நிலை இடம்பெற்று வருகின்றது. இதனால் பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். நேற்றைய தினமும் அவ்வாறானொரு சம்பவம் பதிவாகியது. நேற்று காலை 8:30 மணியளவில் கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி செல்ல முற்பட்ட இரண்டு பேருந்தினருக்கும் முருகல் ஏற்பட்டது. இதனால் பயணிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வேறு பேருந்தில் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இரு தரப்பினரும் கிளிநொச்சி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக தனியார் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டதுடன் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை நடத்தினர்.
ஓம், நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்து நடக்கிற விடயத்திற்குத்தான் சட்டமாதிபர் திணைக்களம் முடிவெடுக்கப்பட வேண்டும் என்பது எடுக்கப்பட வேண்டும். ஆனால் தண்டனை வழங்கப்பட்டவர்களுக்கு இந்த ஜனாதிபதி அவர்களால் மட்டும்தான் முடியும், பொது மன்னிப்பு அளிக்க முடியும்.
அப்படி 8 பேர் இருக்கிறார்கள். அதில் பிரதானமாக 30 ஆண்டுகள் கழிந்த நிலையில இருவர் இருக்கிறார்கள். ஒரு தெற்காசியாவில் ஒரு வல்லரசினுடைய பிரதமர் இந்த நாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார். நாங்கள் உண்மையை கூறப்படும் என்றால், நானும் 6 ஆண்டுகள் அவர்களோட சிறையில் இருந்த காலப்பகுதியில் இலங்கையில் உள்ள தேர்தல் மாற்றங்கள், அதை விட இந்தியாவினுடைய தேர்தலில் ஏற்படுற மாற்றம் அல்லது உலக வல்லரசு அமெரிக்காவிலே ஏற்ப
நெடுந்தீவில் உள்ள தனியார் விருந்தகத்துக்காக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி மதுபானம் ஏற்றிய உளவு இயந்திரம் நேற்றைய தினம் போலீசாரால் பிடிக்கப்பட்டுள்ளது. குறிகட்டுவானில் இதற்கான அனுமதி பெற்ற படகில் நெடுந்தீவுக்கு கொண்டுவரப்பட்ட போது நெடுந்தீவு துறைமுகத்தில் இருந்து உரிய விருந்தகத்துக்கு அனுமதி மற்றும் இலக்க தகடுகள் இல்லாத உளவு இயந்திரத்தில் மதுபானம் ஏற்றப்பட்ட வேளையில் போலீசாரால் வாகனத்துடன் மதுபானம் கைப்பற்றப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. துறைமுக பகுதியில் மதுபானம் இறக்கப்பட்ட நிலையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக நெடுந்தீவில் நின்ற யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் இதனை நேரடியாக அவதானித்து சம்பவ இடத்தில் பிரசன்னமாகியிருந்த நிலைமையினை ஆராய்ந்த பின்னர் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கும் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெற்றது. நேற்று முற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் மண்டபம் ஒன்றில் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான அமைப்பாளருமான விஜயகலா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள மற்றும் உதவி தலைவர் அகில விராஜ் காரியவசம் வேட்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
තියෙනවා. ඒ ප්‍රශ්න හැම එකක්ම ගැන අපි දිගටම කතා කරන්න යන්නේ නැහැ. මොකද දිගින් දිගටම මේ පිළිබඳව අපි දැනුවත් කරනවා. මේ 3න් 2ක ජනමතයක් ලබාගෙන අවුරුදු 65කට විතර පස්සේ මේ පක්ෂය අද ජයග්‍රහණය කරලා තියෙන්නේ රටේ ජන.
வடக்கு கடற்தொழிலாளர்கள் பிரதிநிதிகளுக்கும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரத்துக்கும் இடையிலான விசேட சந்திப்பு நேற்று மாலை தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள பாரத பிரதமரை இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினையை தீர்க்குமாறு கோரி குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. வடமாகாண கடற்தொழிலாளர்கள் அமைப்புகளின் பிரதிநிதிகள் எப்பொழுதும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நான் போடுறேன். இந்த இன்னொருத்தர் போட்டிருந்து அவருக்கு அது டெலீட் ஆகிட்டு.
அழிக்கல சார். கடல் வளம் எவ்வளோ அழிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்தியன் ரோலர் வந்து இவ்வளோ காலம் இந்த கடல் வளத்தை அழிக்க.
வணக்கம். இன்றைய தினம் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தின் கூட்டுறவு சங்கங்களுடைய சமாச பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சரை சந்தித்து கடந்த மாதம் வவுனியாவிலே நடைபெற்ற இலங்கை இந்திய மீனவர்களுடைய கலந்துரையாடல் தொடர்பாகவும் அதனை வடக்கு மீனவர் சமூகம் எத்தகைய கருத்தை வலியுறுத்தியது என்பதையும் 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் திகதி இலங்கை வெளிவிவகார அமைச்சரும் இந்திய
எதிர்வரும் சித்திரை புத்தாண்டு பண்டிகையின் போது மக்கள் பாதுகாப்பாக பயணங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதோடு மதுபோதையில் வாகனம் செலுத்துதல் முற்றாக தடை செய்யப்பட வேண்டியது என மன்னார் மாவட்ட தொற்றா நோய் பிரிவு பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்திய கலாநிதி துரைநாயகம் ஒஸ்மன் டெனி தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒரு சில விடயங்களை, சுகாதாரம் சார்ந்த விடயங்களை மக்கள் ஆகிய உங்களுடன் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக எமது பிறக்கவிருக்கின்ற சித்திரை புத்தாண்டு வருடமானது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான வருடமாக பிறக்க இருக்கின்றது. ஆகவே அன்றைய தினத்தில் சில விடயங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அதை தெரிவிக்கும் முகமாக இந்த சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாங்கள் பொதுவாக மது அருந்திவிட்டு வாகனங்களை செலுத்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வேறு இடங்களுக்கு செல்லுதல் மற்றும் இந்த புத்தாண்டு காலத்தில் நாங்கள் வான வேடிக்கைகள், பட்டாசுகளை வெடித்து கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து சில விளையாட்டு நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகள் நடக்கும்போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கின்றது. ஆகவே அதை மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக நாங்கள் அந்த புத்தாண்டு தினத்தில் மது அருந்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வாகனங்கள் செலுத்தல் போன்ற நிகழ்வுகளை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் அந்த வான வேடிக்கைகள், பட்டாசுகளை வெடித்துக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது.
இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.